குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவுடைய பார்வை Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் கிடைக்கிற நேரம் அற்புதமாக ஆரம்பம். இந்த மே மாதம் முதல் குரு உங்களுடைய பார்வையை அவர் பக்கம் இழுக்க போகிறார். நாம என்ன பண்றோம் அப்படிங்கிறத குரு பார்க்க போறார். நாம அவரை எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மீது அவர் பார்வையை திருப்புகிறார். அப்ப குரு தான் முதல்ல மனசுல இடம் பிடிக்கிறது, மத்தவங்க எல்லாம் அப்புறமா தான். அப்படிப்பட்ட குரு நம்ம மனசுல இப்ப இடம் பிடிக்க போறார். Play Tamil நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சி இந்த மே மாதம் முதல் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட திசை திருப்பங்களை ஏற்படுத்த போகுதுங்கிறத ஒவ்வொரு ராசிக்கு பார்க்க போறோம். என்னைக்குமே Play Tamil நேயர்கள் அனைவருக்குமே குருவுடைய பார்வை கண்டிப்பாக கிடைக்கும். அதுல குரு உங்க மனசுல இடம் பிடிக்க போறார். குருவுடைய மனசுல நீங்க இடம் பிடிக்க போறீங்க. பார்க்கலாமா? மீன ராசிக்கு என்னைக்குமே ஒரு நட்பு வட்டாரம் இருந்து கொண்டே இருக்கும். யாரோ ஒருத்தவன் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்டே இருப்பான், ஒரு கான்டாக்ட் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நீங்க குருவுடைய ராசி. யாரோ ஒரு குருமார்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒன்னே ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுங்க, என்னைக்குமே எந்த குரு பெயர்ச்சி வந்தாலும் சரி, மீன ராசிக்காரவங்க யாராவது ஒண்ணு சொல்றதை கேட்டு நடந்துகிட்டே இருக்கும். ஒண்ணுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். உங்ககிட்ட இருக்கிற பெரிய பண்பு என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய தனிப்பட்ட பண்பு. சார், நான் எப்பேற்பட்ட விஷயத்தையும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுவேன் சார். நான் எப்பேற்பட்ட விஷயங்களையும் பேசி சாதிச்சிருவேன் சார். நான் எப்பேற்பட்டவங்கள்ட்டையும் நான் பிடிவாதமா இருந்து அவங்கள என் பக்கம் இழுத்துருவேன் சார். இதை தான் நீங்க மைண்ட்ல போய் ஏத்திக்கணும். இதை தான் குரு சொல்றார். இந்த மூணு விஷயத்துல நீங்க மாறவே கூடாது. நான் கோவப்பட்டேன் சார், நான் பிடிவாதமா இல்லை சார், நான் போடான்னு விட்டுட்டு வந்துட்டேன் சார், நான் வந்து என் பக்கம் அவங்கள இழுக்கணும்னு நினைக்கவே இல்லை சார், அது ஏன் சார் அவங்கள என் பக்கம் இழுக்கணும், விருப்பம் இருந்தால் என் பக்கம் வரட்டும் அப்படின்னு நான் நினைச்சேன் சார். இது மாதிரிலாம் திங்கிங்குள்ள போயிடக்கூடாது. இது என்னைக்குமே எந்த குரு பயிற்சியும் உங்களுக்கு சக்சஸ் ஆகாது. நான் சொன்ன இந்த மூணு விஷயத்தையும் நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம குரு வந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம குரு வந்தாலும் சரி, ஜென்ம குரு வந்தாலும் சரி, கண்ட குரு வந்தாலும் சரி, எல்லா குரு உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஏன்னா நீங்க குரு ஆட்சி பெற்றவர். உங்ககிட்ட உங்களுடைய மறைந்து குரு இருந்துகிட்டே இருப்பார். உங்களுடைய குரு இருப்பார், பயணத்திலே இருப்பார். உங்க ராசிக்கு பத்தாவது வீடும் குருவோட வீடு. அதனால என்ன, உயர்ந்த லாபம், உயர்ந்த நிலை. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் நாலு பேருக்கு சம்பளம் கொடுக்குற இடத்துல இருப்பீங்க, வேலை வாங்குற இடத்துல இருப்பீங்க. உங்களால பத்து பேர் சாப்பிடுவான், உங்களால ரெண்டு பேர் நிம்மதியா இருப்பான், ரெண்டு பேருக்கு வழிகாட்டுவீங்க.
ஒண்ணு இல்லாதவனெல்லாம் தூக்கி பக்கத்துல வச்சுக்கிட்டு அவனுக்குலாம் ஹெல்ப் பண்ணுவீங்க. ஹெல்பிங் டெண்டன்சி நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட குருவுடைய ஆசீர்வாதம் வாங்கின மீனராசிக்கு குரு எங்க கெடுக்க போறாரு? கெடுக்க மாட்டாரு. ஆனா ஒன்னே ஒண்ணுதான், நான் சொன்ன அந்த மூணு விஷயத்த நம்ம வாக்கியா தகராறா மாத்தக்கூடாது. என்னைக்குமே சொல்லுவாங்க, எல்லா விஷயத்தையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் நம்ம கைக்குள்ள வச்சுக்கிறவங்க தான் பெரிய ஆளாகலாம். கைக்குள்ள வச்சுக்க தெரியாதவங்க பெரிய ஆளாவே ஆக முடியாது. ஒரு உதாரணம், ஒரு ஐம்பது காசு இருக்கு, இல்ல ஒரு ரூபாய் இருக்குன்னு வச்சுப்போம். இந்த கையில வச்சு இப்படி மூடிக்கிறோம். நீங்க யாருக்கிட்ட காட்டினாலுமே இப்படி கையில வச்சுக்கணும். அவர் என்ன பண்ணுவாங்க, இந்த மீனராசிக்காரர் என்னமோ வச்சிருக்காருங்க அவர் உள்ள என்னமோ, ஆனா பொய்யாவும் இருக்கக்கூடாது. இதுல ஒரு ரூபாய் இருக்கணும், கையில வச்சுக்கணும். அவர் என்னமோ வச்சிருக்காருங்க, உங்க பக்கத்திலே இருப்பாங்க. தேவைப்படும் போது இதுல இருந்து ஒண்ணு எடுத்துக்கிற மாதிரி எடுத்து அவங்களுக்கு கொடுக்கணும். இல்லைன்னா எடுக்கிற மாதிரி பாவனை பண்ணா கூட போதும், எடுக்க கூட வேணாம், இல்ல இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும்னு வாங்க. இதுலயே உங்க காலம் ஓடிக்கிட்டு இருக்கும். இதுதான் உங்களுக்கு கிடைக்கிற வரமே. உங்கள்கிட்ட யாருமே எதுவும் வாங்க மாட்டாங்க. நீங்க எடுக்கிற மாதிரி தான் வேணாம்னுவாங்க, ஆனா இருக்கிற மாதிரி கையில காட்டணும். இதுல என்ன பெரிய நமக்கு பிரச்சனை? இது இருந்துட்டாலே போதும், குரு உங்க பக்கம் இருக்காருங்கிறது தெரிஞ்சிடும். நீங்க எங்கேயுமே போராட வேண்டாம், நீங்க தெளிவாக இருங்க. குரு உங்க பக்கம், குருவின் அருள் பெற்றவர்கள். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த மீனராசிக்கு மூன்றாவது இடத்திலிருந்து நாலாம் இடத்துக்கு வருகிறார். Fourth place. நாளும் நமதே, நாளை நமதே, நாளை நமக்கு நாளும் நமதே. எந்த பக்கம் போனாலும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். வடக்க, தெற்க, கிழக்க, மேற்க, எந்த திசையில போறோம் எப்படி போறோம்னு இல்லை, போற இடம் கோயில், அவ்வளவுதான். போற வழியை பத்தி கவலைப்படாதீங்க. போய் சேர்ற இடம் கோயில், அதுதான் குரு. போற வழி அப்படி இப்படி இருக்கதான் செய்யும், அதெல்லாம் யோசிக்க கூடாது. உங்களுக்கு நாலு பக்கமும் வழியை திறந்து விட போறார். ஆனா சேஃபா பயணம் பண்ணுங்க. இந்த அர்த்தாஷ்டம குருவாக உள்ள வரார். என்ட்ரி ஆகிறது அர்த்தாஷ்டம குரு, நாலாம் இடம். இந்த மூணாம் இடத்துல குரு இருந்து உறவுகளால் அசிங்கப்பட்டோம், உறவுகளால் அசிங்கப்பட்டோம். சோதரன் சோதரின்னுவாங்க, சகோதரன் சகோதரிகளால் அசிங்கப்பட்டோம், குடும்பத்தால் அசிங்கப்பட்டோம். உன்னால முடியாது, நீ வேல்யூபிள் இல்லாத பர்சன் நம்மள சொல்லிட்டாங்க. சில பேர் பணம் காசை தான் நம்மள்ட்ட எதிர்பார்த்தாங்க. சில பேர் நாம முன்னேறது பல பேருக்கு பிடிக்கல, நீ மட்டும் நல்லா இருக்கேன்னு வெளிப்படையாவே கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதையெல்லாம் சந்திச்சுட்டு வந்துட்டீங்க. ஏறத்தாழ குரு நிறைய பாடத்தை உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டார். இது உண்மைதான். கடந்த மூணாவது இடத்துல இருக்கும்பொழுது சில உறவுகளால் சில பாடத்தை, ஏன் பெத்த பிள்ளைங்க கூட உங்களை கேள்வி கேட்டுருவாங்க.
பெத்த அப்பா கூட பிள்ளைகளை கேள்வி கேட்டுருவாங்க. யாருக்கு இந்த மீனம் இருக்கோ, இந்த குரு மீனராசியா இருக்கீங்களோ அவங்களுக்கு எதிராளிகள் கேள்வி கேட்டுருவாங்க. அதனால என்ன ஆகும், உங்களை கொஞ்சம் வலி வந்துடும், பெயின். இப்படி இந்த கேள்வியை நான் எதிர்பார்க்கலையே அப்படின்னு. இதையெல்லாம் கடந்து இப்போ வந்திருக்கீங்க, எல்லாருக்கும் பதில் சொல்ற இடத்துக்கு வந்திருக்கீங்க. இப்ப நீங்களே நீங்களே வாதாட போறீங்க, நீங்களே தீர்ப்பு சொல்ல போறீங்க. படிக்காதவன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, சிவாஜி கணேசன் ஒரு கேரக்டர் நடிப்பார். ஜட்ஜா வருவார், அப்புறமா அவங்களுடைய வாதிக்காக அவரே இறங்கி வாதாடுவார். அது மாதிரி இப்போ உங்கள் டைம், குருவே இப்போ உங்களுக்கு வாதாட போறார். உங்க பக்கம் உள்ள நியாயத்தை எதிர்கொண்டு உங்களுக்கு ஜெயிக்க வைக்க போறார். குரு தான் தீர்ப்பு சொல்றவர், ஆனா குரு உங்களுக்காக வாதாட போறார். இப்பேற்பட்ட அருமையான ஒரு பொசிஷன். அதனால கண் கலங்கி நிக்காதீங்க மீனராசிக்காரர்களே, கலங்கவே கலங்காதீங்க. நீங்க கவுந்துடல, கஷ்டப்படல, உங்களை வந்து தள்ளி விட்டுல, உங்களை வருத்தப்பட வைக்கல. இப்ப எல்லாம் உயர்த்த போறார். கடந்த காலத்துல நடந்த சில உறவுகளை பத்தி உண்மைகளை தெரிந்து கொண்டோம், உலகத்தை பத்தி உண்மையை தெரிந்து கொண்டோம், அவ்வளவுதான். சில லெசன் எடுத்து கொடுத்தார். இப்ப அதே குரு நம்ம கிட்ட இறங்கி நமக்காக வாதாட போறார், ஜெயிக்க வைக்க போறார், சுகபோகத்தை கொடுக்க போறார். சில பேர் இடமாற்றம், பிளைட்ல ஏறி நீங்க வெளிநாடு போக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். பிளைட், கடல் கடந்த வாணிபம், கடல் கடந்த வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, நிலம் வாங்குறது, பூமி உங்க பேர்ல ஒரு பூமி வாங்குற நேரம். இந்த ஃபோர்த் பிளேஸ் அர்த்தாஷ்டம சனிங்கிறது என்னன்னா, சனி பேஸ்மெண்ட்டை போட்டு கொடுப்பார். அர்த்தாஷ்டம குரு அந்த பேஸ்மெண்ட்ல இருந்து நம்மளை உயர்த்தி கொடுப்பார். அப்ப உங்க லைஃப்ல இது வரைக்கும் ஒரு பேஸ்மெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்ப குரு என்ன பண்ணுவார்னா அதை உயர்த்தி கொடுக்க போறார். இந்த வீடெல்லாம் கட்டும் போது லிண்டல்ல நிப்பாட்டுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அதான் சனி உங்களுக்கு பேஸ்மெண்ட் அதை கொடுப்பார். குரு அதுல இருந்து நாலு தூணை கொண்டு வந்து மேலே ஏற்றி உங்களை ஃபுல்ஃபில் பண்ண வைப்பார். அப்ப என்னன்னா இப்ப நிறைய குருமார்களுடைய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர்ட்ட ஆசீர்வாதத்தை வாங்க. எவனை பார்த்தாலும் கால் விழுங்க, தப்பு இல்லை, பிளெஸ்ஸிங். முனிவர்கள், ஞானிகள், சன்னியாசிகள் எல்லாத்தையும் காலில் விழுங்க, தப்பு இல்லை. அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி சொல்லி கொடுத்தவன், சண்டை போட்டவன கூட காலில் விழலாம், தப்பு இல்லை. அண்ணா ஏன்னா வயசுல பெரியவனா இருப்பான், மாமா நமஸ்காரம் பண்ணு மாமா, நான் நமஸ்காரம் பண்றேன் மாமா, ஆசீர்வாதம் பண்ணு மாமா. என்ன பெரிய விஷயம், என்ன சண்டை? சண்டை போட்டவனே நம்ம திக்குமுக்காட வைக்கணும் இந்த நேரம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் மணி மைண்ட்ல இப்ப நீங்க இருக்கணும். நாலாவது இடம் குரு வந்துட்டாருன்னா உங்களை உயர்த்த போறாருன்னு அர்த்தம். இந்த உலகத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கான நல்ல நேரம் தேவை. நிறைய பாடம் கத்துப்பீங்க. சில பேருக்கு புதுசா படிக்கிறதுக்கெல்லாம் ஆசை வரும். உங்க மூளை வேற மாதிரிலாம் வேலை செய்யும். முடியாது, நடக்காது, கிடைக்காது, இந்த வார்த்தையே இனிமே வராது. என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், என்னமோ ஒன்று செய்யணும், ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஃபோர்ஸ்ல நம்மளை கொண்டு போவோம். இதுதான் ஃபோர்த்து பிளேஸ். ஆனா சில பேரை பிரிய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சில உறவுகளை பிரியிற மாதிரி இருக்கும், பிடிக்காது, வெறுப்பு வரும். பிரிவு வந்தா பிரிங்க, தப்பு இல்லை, அப்பதான் முன்னேற்றம் கிடைக்கும். சும்மா ஒரு இடத்துல உட்காந்துட்டு இப்படியே தேய்ச்சிக்கினே இருக்கிறதுல என்ன இருக்கு? ஒரு இடமாற்றம் வருது, தைரியமா இடமாற்றத்தை சந்திங்க. இந்த இடமாற்றம் உங்களுக்கு உயர்வை கொடுக்கும், தேக ஆரோக்கியத்தை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். ஆக குருவால் கெடுதல் இல்லை. குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. குரு கோடி நன்மைகளை கொடுக்க போறார். நிச்சயமாக அர்த்தாஷ்டம குருவை பொறுத்த வரைக்கும் ஈடில்லாத நிலையை ஏற்படுத்தி கொடுக்க போறார். உயர்ந்த தரத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறார். வாழ்த்துக்கள் Play Tamil நேயர்களே. இந்த மீனராசிக்கு குரு பெயர்ச்சி சிறப்பை கொடுக்குது, செழிப்பை கொடுக்குது, நிச்சயம் வெற்றியை கொடுக்குது. மகிழ்ச்சி என்னைக்கும் குறைவிருக்காது. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.